அனைவருக்கும் வணக்கம். காஃப் சிரப் குடிச்சு குழந்தைகள் இறந்துட்டாங்க அப்படிங்கிற செய்தி கேட்டு மிக அதிர்ச்சியாக இருந்தது. அது எப்படி காஃப் சிரப் குடிச்சு எப்படி குழந்தைகள் சாக முடியும்? ஒன்றா காஃப் சிரப் குடிக்கும்போது சம்டைம்ஸ் ஒரு அலர்ஜி வரலாம், மற்றபடி வந்து அதனால இறக்குற அளவுக்கு அந்த காஃப் சிரப்பில் என்ன இருக்க போகுது அப்படின்னு எல்லாருக்குமே பயங்கர திகைப்பாக இருந்தது. இப்போ டெஸ்ட்லாம் பண்ணி அந்த ப்ராப்பர் இன்வெஸ்டிகேஷன் பண்ணதுக்கப்புறம் என்ன கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னா, இந்த காஃப் சிரப் வந்து காம்பினேஷன் ஆஃப் ட்ரக்ஸ், அதாவது ஒரு காஃப் சிரப்னா வெறும் காஃப் மருந்து மட்டுமே இருக்கிறது இல்லை. இன்றைக்கி வரக்கூடிய எல்லா மருந்துகளுமே டிஃப்ரெண்ட் காம்பினேஷன், நாலஞ்சு மருந்துகள் ஒன்றா சேர்ந்து தான் ஒரு டேப்லெட்டு அல்லது ஒரு சிரப் ஆகட்டும் ஒரு கேப்சூல் ஆகட்டும் நிறைய காம்பினேஷன் சேர்த்து வந்துடுது. அதில் குறிப்பாக இந்த காஃப், இந்த கோல்ட்ரிஃப் அப்படிங்கிற காஃப் சிரப்பில் பேராசிட்டமல், இந்த சிபிஎம், ஃபினைலெஃப்ரின் அந்த மாதிரி காஃப் சம்மந்தமான க மியூக்கோலைட்டிக் அண்ட் வந்து ஆன்டி அலர்ஜிக் மருந்துகள் இல்லாமல் கூட பேராசிட்டமாலும் கலந்து வச்சுருக்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய பிராண்டில் வரதான் செய்யுது. ஆனால் இது காரணமான இந்த காம்பினேஷன் காரணம் இல்லை. அது எதுக்காக ஏன் குழந்தைகள் இருந்தாங்க அப்படின்னா, இந்த காஃப் சிரப்பில் இருக்கக்கூடிய மருந்துகள் அவையெல்லாம் திட மருந்துகள், திடமாக இருக்கக்கூடிய பவுடர் ஃபார்மில் இருக்கக்கூடிய மருந்துகளை சிரப் ஃபார்மில் போடும் பொழுது அந்த சிரப்போட லிக்விட் வந்து லிக்விட் தன்மை கெட்டி அடையாமல் இருக்கிறதுக்கு ஒரு சில சால்வெண்ட் அதில் வந்து ஆட் ஆகும். குறிப்பாக கிளிசரின் அண்டு ப்ரொஃபிலின் கிளைகால் இந்த மாதிரி சால்வெண்ட்ஸ் எல்லாம் ஆட் பண்ணுறாங்க. அது கூட இந்த டயத்திலின் கிளைகால் அப்படிங்கிற ஒரு சால்வெண்ட்டும் பயன்பாட்டில் இருக்குது. பட் இது வந்து அதிகமான பயன்பாட்டில் தடை செய்யப்பட்ட ஒரு சால்வெண்ட்டு தான் இது. ஆனால் இந்த சால்வெண்ட்டு எவ்வளோ யூஸ் பண்ணாலும் எவ்வளோ யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னா ஜீரோ பாயிண்ட் ஒன் பர்சன்ட் தான் இருக்கணும் அந்த சால்வெண்ட்டு. ஆனால் இந்த குழந்தைகள் குடிச்சு இறந்த இந்த காஃப் சிரப்பில் ஃபார்ட்டி டூ பர்சன்ட்டுக்கு மேலே இந்த டயத்திலின் கிளைகால் அப்படிங்கிற இந்த கெமிக்கல் மட்டும் கலந்துருக்காங்க. இப்போ பாயிண்ட் ஒன் பர்சன்ட் இருக்கக்கூடிய இடத்துல ஃபார்ட்டி டூ பர்சன்ட் இருந்தது அப்படின்னா என்னாகும்? நியூரோடாக்சிசிட்டி மற்றும் நெஃப்ரோடாக்சிசிட்டி, அதாவது கிட்னிக்கு போகிற ரத்த குழாய்கள் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள்னால குழந்தைகள் வந்து மரணம் அடைகிறதுக்கு வாய்ப்பு அதிகமாயிடுச்சு. அதுதான் முக்கியமான காரணம் குழந்தைகள் இறந்ததுலையும். ஸோ இந்த மாதிரி டெக்னிக்கலாக ஏற்படக்கூடிய எரர் இதுக்கு யார் காரணம் அப்படின்னா, இப்போது ஒரு மருந்து எழுதி கொடுக்கும் பொழுது நம்ம யூஸ்வலாக என்ன பேரண்ட்ஸ்க்காகட்டும் அல்லது பேஷண்ட்டுக்கு என்ன அட்வைஸ் பண்ணோம்னா ரெண்டு மூணு விதமான அட்வைஸ் சொல்லுவோம். ஒன்று, நல்லா மிக்ஸ் பண்ணி ஷேக் பண்ணி அந்த திடம் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு எடுங்க அப்படின்னு சொல்லுவோம் சிறப்பாக எடுக்கும்போது. ரெண்டாவது, எக்ஸ்பைரி டேட் பார்த்து யூஸ் பண்ண சொல்லுவோம். மூணாவது, ஈவன் எக்ஸ்பைரி டேட்டு இருந்தாலும் கூட ஒரு டைம் சிரப்பை ஓப்பன் பண்ணிட்டோம் அப்படின்னா ஒன் மந்த்துக்குள்ளே அதை யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஓப்பன் பண்ணி ஒரு ஒரு one or two days use பண்ணுறோம், அதுக்கப்புறம் அந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகிடுது, அப்படியே மூடி வச்சிடுறோம். திருப்பி ஆறு மாதம் ஒரு வருஷம் கழித்து பார்ப்போம், எக்ஸ்பைரி டேட் இருக்கும், எக்ஸ்பைரி டேட்னா ஒன் இயர் டூ இயர்னு காட்டும். அப்போ நான் கொடுக்கலாமான்னா அந்த மாதிரி கொடுக்கக்கூடாது. ஒன் மந்த்துக்குள்ளே ஓப்பன் பண்ணிட்டா ஒன் மந்த்துக்குள்ளேயே அதை யூஸ் பண்ணிக்கோங்க. இன்னும் சொல்லப்போனால் பீடியாட்ரிக் ட்ராப்ஸ் அண்ட் சிரப்ஸ்லாம் வந்துட்டு ஒரு டூ வீக்ஸுக்கு மேலே அதை யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்லாம் அட்வைஸ் பண்ணுறோம். எதுக்காகனா அதோட நேச்சுரல் ஏர் உள்ளே போகிறதுனால உள்ளே இருக்கக்கூடிய விஷயங்கள் வந்து கண்டாமினேட் ஆகிறதுக்கோ அல்லது அந்த சால்வன்ஸ் வேலை செய்யாமல் போகிறதோ கெட்டி போகிறதுக்கோ சிரப் கெட்டு போகிறதுக்கோ வாய்ப்பு இருக்குது. இப்போ அதை குடிக்கும் பொழுது பாதிப்புகள் வரும், சைடு எஃபெக்ட் வரும்னு சொல்லி தான் இந்த ஒரு சில கண்டிஷன்ஸ்லாம் நம்ம சொல்கிறோம். சில சிரப்புகளை வந்து ரெஃப்ரிஜிரேட்டரில் வச்சு யூஸ் பண்ணுங்கன்னு ஸ்பெசிஃபிக்காக சொல்லியே கொடுப்பாங்க. பட் இதெல்லாம் காமனாக நம்ம செய்ய முடியும். பட் இது டெக்னிக்கலாக உள்ளே போடக்கூடிய பொருட்கள்லேயே ஏற்படக்கூடிய எரரை யாராலையும் தடுக்கவே முடியாது. இது ஒன்றே ஒன்று தடுக்க முடியுது, மேனுஃபேக்சரிங் எண்டில், ப்ரொடக்ஷன் எண்டுலேயே வந்து ப்ராப்பராக என்ன சால்வன்ஸ் யூஸ் பண்ணுறாங்க, எவ்வளோ குவான்டிட்டி யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறது ப்ராப்பராக டெஸ்டிங்கில் வந்துட்டு வந்தால் மட்டும்தான் இதை செய்ய முடியும். ஸோ இது ஒரு குவாலிட்டி எரர். பட் இந்த குவாலிட்டி எரர்னால கொடுக்கப்பட்ட விலை என்னன்னு பார்த்தீங்கன்னா குழந்தைகளினுடைய உயிர். இது ரொம்ப ரொம்ப அதிர்ச்சிகரமான ஒரு செய்தி. இது கண்டிப்பாக தடுக்கப்படணும். இதில் ஒரு ஆறுதலான ஒரு விஷயம் என்னென்னா, இந்த சிரப் வந்து பெரிய அளவுக்கு சர்க்குலேட் ஆகலை எங்கேயுமே. அதாவது ஒரு குறிப்பிட்ட ஸ்டாக்கிஸ்ட் மூலமாக ஒரு சில மாநிலத்தில், அதுவும் அந்த மாநிலத்தில் மத்திய பிரதேசத்தில் கூட ஒரே ஒரு டிஸ்ட்ரிக்டில் தான் அதோட டிஸ்ட்ரிபியூஷன் இருந்திருக்குது. இன்னும் வைடாக எங்கேயும் அந்த சிரப் டிஸ்ட்ரிபியூட் ஆகலை அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் உங்களோட சர்க்குலேஷன் ரொம்ப மிக மிக குறைவு, அப்படி எதுவும் இல்லை. அப்படி இருந்தாலும் அது உடனே பப்ளிக்கு போகாமல் தடுக்கிறதுக்கு என்ன ஆக்ஷனோ அதெல்லாம் எடுத்துட்டாங்க. ஸோ அது ஒன்று தான் நம்ம ஒரு ஆறுதலான செய்தி. நீங்கள் குழந்தைகளுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் எடுக்க போகிறீங்க அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு பீடியாட்ரிஷனை அப்ரோச் பண்ண பாருங்கள். ரெண்டாவது, அவங்க பீடியாட்ரிஷன்னே எல்லாரும் ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லா ஒரு குவா நம்பர் ஒன் குவாலிட்டி பிராண்டை யூஸ் பண்ணுறாங்கன்னா சொல்ல முடியாது. அது மார்ஜின் காசுப்பட்டு வர்ற காசு காசுப்பட்டு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ரொம்ப நியூ கம்பெனி, புது கம்பெனி, புது கம்பெனியில் குவாலிட்டி செக் பண்ணாமல் அதை தரத்தை ஆராய்ந்து பார்க்காமலே மருந்துகள் வந்து அந்த மார்ஜினுக்காக இப்போ வந்து நூறுரூவா ஒரு காஃப் சிரப் அப்படின்னா இங்கே வர்றது வந்து ஒரு குறிப்பாக அலோபதிக் பிஸ்னஸில் எப்படி இருக்குன்னா நூறுரூவா எம்ஆர்பி அப்படின்னா ஒரு பத்து ரூபா பதினஞ்சு ரூபா இருபது ரூபா அந்தளவுக்கு தான் இருக்கும் அதோட ரேட். ஸோ சில நல்ல ஹண்ட்ரட் பர்சன்ட் பிராண்டடாக நல்ல எக்ஸ்போர்ட் குவாலிட்டியோடு இருக்கிற கம்பெனிஸ் வந்து பார்த்திங்கன்னா மார்ஜின் கொஞ்சம் குறைவாக இருக்கும் உங்களுக்கு. அதை யூஸ் பண்ணாமல் இதை யூஸ் பண்ணுற ப்ராக்டிஸும் இருக்க தான் செய்யுது. ஸோ பேரண்ட்ஸ் வந்து நீங்கள் குழந்தைகளை எடுத்துகிட்டு போகிறீங்க அப்படின்னா நல்ல ஒரு நோன் பிராண்டாக இருக்கிற ட்ரக்ஸை கொடுங்கன்னு கேட்டு வாங்க. அதில் ஒரு அஞ்சு ரூபா பத்து ரூபா அது கூட இருந்தாலும் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம், நம்பர் ஒன். ரெண்டாவது, ஈவன் டாக்டர்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த கம்பெனியோட பேக்ரவுண்ட் ஆராய்ஞ்சி அவங்களோட ஃபியூ பாஸ்ட் எப்படி இருந்திருக்குது, எவ்வளோ நாள் அவங்க இண்டஸ்ட்ரியில் இருக்கிறாங்க, அவங்களோட சர்டிஃபிகேஷன்லாம் எப்படி இருக்குது, அவங்களோட குவாலிட்டி சர்டிஃபிகேட்ஸ் எப்படி இருக்குது, இதெல்லாம் புதுசாக ஒரு கம்பெனி உள்ளே வராங்க உங்ககிட்ட வந்து அப்ரோச் பண்ணுறாங்கனால இதெல்லாம் பார்த்துட்டு எடுக்கிறது தான் ஒரே வழி. குறிப்பாக குழந்தைகளுக்கு வந்து இந்த மாதிரி கா காஃப் சளி இருக்குது அப்படின்னா எடுத்தோடனே மருந்துகள் கொடுக்காதீங்க. எடுத்த உடனே வந்து ஒரு அஞ்சு வயசுக்கு மேற்பட்ட குழந்தைகளாக இருந்தாங்க அப்படின்னா ஒரு தும்மல் தும்னா கூட உடனே ஒரு சிட்ரிசின் டானிக் கொடுக்கறது, பேராசிட்டமால் வாங்கி போடுறது, உடனே டாக்டர்கிட்ட எடுத்துகிட்டு போய் மருந்து ஆன்டிபயோட்டிக் கொடுக்குறது, இப்படியெல்லாம் ப்ராக்டிஸ் பார்க்குறோம். தயவு செஞ்சு அதை அவாய்ட் பண்ணுங்கள். ரொம்ப அதிகமாக இருக்குது, ஒன் வீக்கு மேலே தொந்தரவாக இருக்குன்னா நீங்கள் பீடியாட்ரிஷன் எடுத்துகிட்டு போங்க. அதர்வைஸ் அதுக்கு முன்னாடி குழந்தைகளுக்கு ஆவி பிடிக்கிறது, கோல்டான ப்ராடக்ட்ஸ் கொடுக்கறத தவிர்க்கிறது, பால் கொடுக்கறத தவிர பால், மோர், தயிர், மில்க் ப்ராடக்ட்ஸ்லாம் அவாய்ட் பண்ணாலே சளி கண்ட்ரோலுக்கு வரும். துளசி கஷாயம் கொடுக்கலாம். ஒரு நாலு துளசி இலை போட்டு கொதிக்க வச்சு நார்மல் தண்ணி கொடுக்கறது போல் துளசி தண்ணி கொடுக்கலாம். ஆடாதோடைய குடிநீர் கொடுக்கலாம். திரிகடுகு சூர்ணம் அஞ்சு வயசுக்கு மேலே இருக்குன்னா நாட்டு மருந்து கடையில் திரிகடுகு சூர்ணம் வாங்கி ஒரு மூணு விரலில் எடுக்கிற அளவுக்கு இப்படி விரலில் எடுத்துகிட்டு கொஞ்சம் தேன் கலந்து குழந்தைகளுக்கு சாப்பிட கொடுக்கலாம். அது அந்த நல்ல த்ரோட் சூதனிங் கொடுக்கும், ஹார்சினஸ் ஆஃப் த்ரோட் இல்லாமல் பார்த்துக்கும், ப்ரொடக்ஷனை கம்மி பண்ணும், சளி உற்ப உற்பத்தி ஆகிறத கம்மி பண்ணும் இந்த திரிகடுகு சூர்ணம். இதெல்லாம் நம்ம ஓரளவுக்கு வீட்டில் செஞ்சு பா பார்த்துக்கோங்க. வீட்டில் செஞ்சு எல்லாம் சரியாகலைன்னு போது டாக்டர்கிட்ட கொண்டு போகும்போதும் இந்த மாதிரி ஒரு சில வழிமுறைகள் பின்பற்றுங்க. இதை தவிர வேறு எந்த தடுப்பு முறைகளும் இந்த மாதிரி டெக்னிக்கலாக மருந்தோட உற்பத்தியில் வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு தவிர்க்கிறதுக்கு ப்ரொடக்ஷன் எண்ட்லேருந்து தான் வரணுமோ தவிர, அதாவது பெனிஃபிஷியரி சைடுன்னு பெருசாக எதுவும் பண்ண முடியாது. குறிப்பாக சித்த ஆயுர்வேத மருந்துகளில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு கம் மருந்துகள் வரும்போது பெரும்பாலான மருத்துவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா சாப்பிட்டு யூஸ்வலாக நான் எங்களோட என்னோட ப்ராக்டிஸில் எப்படி இருக்குன்னா, ஒரு மருந்துகள் எதாவது வருதுன்னா அந்த மருந்தை நாங்களே சாப்பிட்டு பார்ப்போம். ஏன்னா இது நேச்சுரல் இன்க்ரீடியண்ட்டுங்கிறதுனால நம்ம எந்த மருந்துகள் வேணாலும் நமக்கு நோய் இருந்தால் இல்லாட்டி அதை நம்ம சாப்பிட்டுக்கலாம். ஒரு சிரப்பு வருதுன்னா சிரப்பை இது பண்ணி டேஸ்ட் பண்ணி அந்த டேஸ்ட் எப்படி இருக்குது, அதோட அதோட ஃப்ளேவர் எப்படி இருக்குது, இது குல குடிக்கிற அளவுக்கு இருக்கா, சாப்பிட்ற அளவுக்கு இருக்கா, அதில் எப்படி என்ன தன்மைகள் இருக்குது அப்படின்லாம் கொஞ்சம் பார்க்குறது பெரும்பாலான வழக்கம். ஸோ இதில் இன்னொரு பிரச்சனை என்ன அப்படின்னா, இந்த மாதிரி பேராசிட்டாமல் காம்பினேஷனில் வரக்கூடிய காஃப் சிரப் சளி மருந்துகள் தயவு செஞ்சு அவாய்ட் பண்ணுங்கள். சளின்னா சளிக்கு உண்டான மருந்துகள் மட்டும். பேராசிட்டாமல்னா காய்ச்சல் இருந்தால் மட்டும் பேராசிட்டாமல். இப்போ என்ன இதில் இன்னொரு எரர் வரும் அப்படின்னா, பேராசிட்டாமல் காம்பினேஷனில் எல்லா மருந்தும் போட்டு போடும் பொழுது இப்போ சளி இருக்குது, குழந்தை காய்ச்சல் இல்லைன்னும் போது சளி மருந்து கொடுத்துருவாங்க. அந்த மருந்தை கொடுத்தா பேராசிட்டாமலோட எஃபெக்ட்டும் உள்ளே போகும். அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு ஃபீவர் அடிக்கிற மாதிரி இருக்குன்னா தனியாக ஒரு டோலோ கொடுத்தாங்க அப்படின்னா பேராசிட்டாமலே வந்து டபுள் டோஸ் ஆகும். அது லிவர் டாக்ஸிசிட்டி, அதாவது கல்லீரல் பாதிப்பு உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எனவே டாக்டர்ஸும் முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப ஸ்பெசிஃபிக்கான பொருட்களை ம மருந்துகளை மட்டும் கொடுத்துட்டு இந்த ரேண்டமாக கொடுக்கக்கூடியது ஓடிசியில் கொடுக்கறது, அதாவது குறிப்பாக இந்த மாதிரி காம்பினேஷன் நிறைய ஓடிசியில் கிடைக்கும். ஓடிசினா நம்ம பேர் சொல்லி வாங்கிக்கலாம், டாக்டரோட ப்ரிஸ்கிரிப்ஷன் தேவையில்லை. இந்த மாதிரி ஈவன் வலி மாத்திரைகள் வலி மாத்திரைகள் ஒரு பெயின் டேப்லெட்னு போய் எடுத்து பார்த்தீங்கன்னா அதில் பேராசிட்டாமல் இருக்கும், டைக்ளோஃபினாக் இருக்கும், கெஃபைன் இருக்கும், ப்ரூஃபன் இருக்கும். இப்படி பலதரப்பட்ட வலிக்கெல்லாம் என்னெல்லாம் யூஸ் பண்ணி எல்லாத்தையும் சேர்த்து ஒரே மாத்திரையை போட்டு ஓடிசிலேயே கிடைக்குது அன்னைக்கு. அதெல்லாம் நிறைய ட்ரக்ஸ் தடை பண்ணிட்டாங்க. பட் இன்னும் சர்க்குலேஷன் இருக்குது. அதுக்கு யார் அதை தடை பண்ண முடியும், எப்படி அதை ப்ராக்டிஸ்லேருந்து எடுக்க முடியும்னு தெரியல எனக்கு. ஸோ இதெல்லாம் கவர்மெண்ட் வந்து அவங்களோட ரெகுலேஷன் ஸ்ட்ரிக்டாக இருக்கணும். ஃபார்முலேஷனுக்கு லைசன்ஸுக்கு போகும்போது ஸ்ட்ரிக்டாக இருக்கணும். ஃபார்முலேஷன் லைசன்ஸ் போனதுக்கப்புறம் ப்ரொடக்ஷன் முடிச்சுட்டு வரும்பொழுது குவாலிட்டி செக்கு ஸ்ட்ரிக்டாக இருக்கணும். இதெல்லாம் பண்ணும்பொழுது அந்த மாதிரி எரர்ஸை தடுக்க முடியும். முடிஞ்ச அளவுக்கு பொதுமக்களும் கவனமாக இருக்க வேண்டியது மிக மிக அவசியம். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.